அந்த அன்பான வருடலில் ஆறுதல் பெற்று திரும்பினார் காஷ்யபர். அங்கே அவரது தந்தை பிரம்மா நின்று கொண்டிருந்தார். காஷ்யபா, இதென்ன கோலம்? மன்மதனின் இலக்குக்கு தப்பியவர்கள் யாருமுண்டோ? நீயும் அவ்வாறே சிக்கினாய். நடந்ததை பற்றி கவலைப்படுவதில் என்றுமே பயனில்லை. இனி நடக்க வேண்டியதை கேள். இந்த தந்தையின் சொல்லை மதித்து நட. நீ காம வயப்பட்டு உலகத்திற்கே கேடு இழைத்து விட்டாய். உன்னால் அசுரகுலம் தழைத்து விட்டது. இந்த பாவத்தை போக்க சிவபெருமானால் தான் முடியும். இந்த பாவ விமோசனத்திற்காக அவரை குறித்து கடும் தவம் செய். புறப்படு என்று சொல்லிவிட்டு மறைந்து விட்டார். காஷ்யபரும் தன்னை தேற்றிக் கொண்டு தன்னுடைய ஆசிரமத்திற்கு போய்விட்டார். மாயையால் தூண்டிவிடப்பட்ட பத்மாசுரன் உள்ளிட்ட 2 லட்சம் அரக்கர்களும் ஆரவார குரல் எழுப்பியபடி அன்னை குறிப்பிட்ட இடத்திற்கு சென்று கொண்டிருந்தனர். எதிரே சுக்கிராச்சாரியார் வந்து கொண்டிருந்தார். அசுரர்களின் குருவாயினும் கூட இப்படி சிங்கம், ஆடு, யானை தலைகளை கொண்ட அசுரர்களை அவர் இதற்கு முன் பார்த்ததே இல்லை. இவ்வளவு கொடூரமான குரல்களையும் கேட்டதில்லை. அவரே சற்று ஆடிப்போய் விலகி நின்றார். அப்போது பத்மாசுரன் அவரிடம், நீர் யார்? எங்களை கண்டு ஏன் ஒதுங்கி நின்றீர் என்றான் உருமல் குரலுடன். சுக்கிராச்சாரியார் நடுங்கியபடியே, அடே, நீங்கள் யார்? அசுர சிங்கங்களா என்றார். ஆம், நாங்கள் அசுரர்கள்தான். ஏன் எங்களை பற்றி விசாரித்தீர் என்ற சூரபத்மனிடம், பிழைத்தேன் நான். அடே சீடர்களே, நான் தான் உங்கள் குலத்திற்கே குரு. அசுரேந்திரனின் மகள் மாயாவின் பிள்ளைகள்தானே நீங்கள் என்றார் சந்தேகத்துடன். பத்மாசுரன் ஆம் என்றான். குருவே, தங்களை கண்டது எங்கள் பாக்கியம். எங்களை ஆசீர்வதியுங்கள் என்றான். 2 லட்சம் சூராதி சூரர்களும் அசுர குருவிடம் ஆசி பெற்றனர். பின்னர் சில மந்திரங்களை சூரபத்மனுக்கு உபதேசித்தார். பின்னர் அவர்களிடம் விடை பெற்று புறப்பட்டார். புதிய சக்தி பெற்ற சூரர்கள் இன்னும் வேகமாக நடந்து வடத்வீபம் என்ற இடத்தை அடைந்தனர். அங்கே யாகமாலை அமைக்கும் பணியில் ஈடுபட்டனர். 10,000 யோஜனை பரப்பின் யாகசாலை அமைக்கப்பட்டது. இக்கால அளவுப்படி ஒரு யோஜனை என்றால் 8 மைல், அதாவது 1,28,000 கிலோமீட்டர் அமைத்திருக்கிறான். யாகமாலையின் நடுவில் 1000 யோஜனை சதுரமும் ஆழமும் கொண்ட யாக குண்டத்தை அமைத்தான். அதைச் சுற்றி இதே அளவில் 108 அக்னி குண்டங்களையும் அதையும் சுற்றி ஓரளவு சிறிய அளவில் 1008 குண்டங்களையும் நிர்மாணித்தார். இப்பணி முடியவும் இவர்களின் தாய் மாயா யாகத்திற்கு தேவையான பொருட்களை கொண்டு வந்தாள். அதில் கற்பூரத்திலிருந்து எருமைகள், ஆடுகள், லட்சம் பசுக்கள் உள்ளிட்ட அனைத்தும் அடக்கம். இந்த பொருட்கள் இருந்த தூரம் மட்டும் 3000 யோஜனை பரப்பு என்றால் பார்த்துக் கொள்ளுங்களேன், எவ்வளவு பெரிது என்று நினைத்தாலே எப்படி இது சாத்தியம் என்று ஆச்சரியமாக இருக்கிறது. இந்த பொருட்கள் எல்லாம் அக்னி குண்டத்தில் ஹோமப் பொருட்களாக போடப்பட்டன. யாகம் என்றால் அப்படி ஒரு யாகம். உண்ணாமல் உறங்காமல் 10,000 வருஷங்கள் சிங்கமுகன் 108 குண்டங்களிலும் தாரகாசுரன் 1008 குண்டங்களிலும் யாகத்தை நடத்தினர். இதற்காக கண்டிப்பாக சிவபெருமான் காட்சியளித்திருப்பார் என்று பார்த்தால் அந்த பரமேஸ்வரன் இதற்கெல்லாம் மசியவே இல்லை.